பிரியமானவர்களே, மெல்கிசேதேக்கை குறித்ததான சில கேள்விகள் என்னிடத்துல வந்திருக்கின்றன. உண்மையிலே இந்த மெல்கிசேதேக்கு யார்? பழைய ஏற்பாட்டுல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் அன்றைக்கு மெல்கிசேதேக்கு என்கிற ஒரு பெயரிலே வந்திருக்கிறார். மீண்டும் புதிய ஏற்பாட்டுல அவரே, அதாவது இயேசு கிறிஸ்து அப்படின்னு அறியப்படுகிறார் அப்படின்னு சொல்லி சிலர் சொல்லுகிறார்களே, இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன என்பதுதான் கேள்வி. மெல்கிசேதேக்கு குறித்து இரண்டு முக்கியமான பார்வைகள் வைக்கப்படுகின்றன. ஒன்று, அவர் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தான். பழைய ஏற்பாட்டுல அவர் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தான். இன்னொரு ஒரு பார்வை என்னன்னு கேட்டீங்கன்னா, மெல்கிசேதேக்கு என்பவர் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இல்லை, அன்றைக்கு வாழ்ந்த ஒரு ஆசாரியன், அவ்வளவுதான், ஒரு சாதாரண நம்மை போன்றிருக்கக்கூடிய ஒரு மனிதன் தான் அப்படிங்கிற ஒரு விளக்கத்தையும் வைக்கிறார்கள். ஆனால் இந்த செய்திக்கு போறதுக்கு முன்பதாகவே ஒரு விஷயத்தை உங்களுக்கு நான் தெளிவுபடுத்தி விடுகிறேன். அது ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அப்படின்னு சொல்லி நம்பிக்கிட்டு இருந்தாலும் சரி, இல்ல அவர் ஒரு சாதாரண மனிதர் அப்படின்னு நம்பிட்டு இருந்தாலும் சரி, ரெண்டு பக்கமும் வேத வார்த்தைகளை வைத்துத்தான் இவர்கள் இந்த விவாதத்தை பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனா இந்த ரெண்டுல யாரோ ஏதோ ஒன்றை நம்பினாலும் அது மிகப்பெரிய ஒரு உபதேச ரீதியான குழப்பத்தை ஏற்படுத்தாது. ஸோ இதுக்காக நீங்க நேரத்தையோ தேவையற்ற முறைமையில மற்றவர்களோடு பேசி பகைத்து கொள்ள வேண்டாம். சில விஷயங்கள் உண்மையாகவே நாம டாக்மேட்டிக்கா நிக்கணும், இதுதான் அப்படின்னு சொல்லி நிக்கணும். ஆனா இந்த மாதிரியான சில வசனங்கள் அதிகப்படியான குழப்பங்களை உண்டு பண்ணாது. அது இயேசு கிறிஸ்து அப்படின்னு சொல்லுகிறதுனாலயோ இல்ல அன்றைக்கு வாழ்ந்த ஒரு ஆசாரியன் அப்படின்னு நம்புகிறதுனாலயோ பிரச்சனை இல்லை. சரி, விஷயத்துக்கு வருகிறேன். எதன் அடிப்படையிலே அவர்கள் பழைய ஏற்பாட்டில் சொல்லப்பட்ட மெல்கிசேதேக்கை இயேசு கிறிஸ்து என்று சொல்லுகிறார்கள்? அதற்காக எபிரேய புத்தகத்தில் இருக்கிற முக்கியமான வசனத்தை தான் அவர்கள் ஆதாரமாக சுட்டி காண்பிப்பதுண்டு. என்ன வசனம் அது பாருங்க. எபிரேயர் 7ஆம் அதிகாரம் 3வது வசனம் இப்படியாய் கூறுகிறது: மெல்கிசேதேக்கு தகப்பனும் தாயும் வம்ச வரலாறும் இல்லாதவன், இவன் நாட்களின் துவக்கமும் ஜீவனின் முடிவும் உடையவனாய் இராமல் தேவனுடைய குமாரனுக்கு ஒப்பானவனாய் என்றென்றைக்கும் ஆசாரியனாக நிலைத்திருக்கிறான். இந்த வசனம் ஆண்டவரை இயேசு கிறிஸ்துவை தான் தெளிவாக சுட்டி காண்பிக்கிறதாக வாசிக்கும் போதே தெளிவாக தெரிகிறது. ஏன் அப்படி சொல்லுகிறேன்? எபிரேய ஆசிரியர் மெல்கிசேதேக்கை பத்தி என்ன சொல்றாருன்னா, இவருக்கு தாய் தகப்பன் வம்ச வரலாறு இல்லை. அடுத்த வார்த்தை பயன்படுத்தப்படுகிறது, இவர் தன்னுடைய ஜீவனின் தொடக்கம் இல்லை, முடிவும் இல்லை, என்றென்றைக்கும் ஆசாரியனாய் இருக்கிறார். இந்த பதங்கள் தான் ரொம்ப முக்கியமான ஒண்ணு. ஒரு ஜீவனுடைய தொடக்கம் இல்லை, முடிவும் இல்லை, ஆனா என்றைக்குமே ஆசாரியரா இருக்கிறார் அப்படின்னு சொன்னா அது எப்படிங்க ஒரு சாதாரண மனிதர் என்றைக்குமே ஆசாரியரா இருக்க முடியும்? வாய்ப்பே கிடையாது. அப்ப பழைய ஏற்பாட்டுல சொல்லப்பட்ட மெல்கிசேதேக்கு அவர் இயேசு கிறிஸ்து தான். அன்றைக்கு இயேசு கிறிஸ்து, அதை வந்து தியோஃபனி என்று ஆங்கிலத்திலே சொல்லுவார்கள். ஆண்டவராகிய அல்லது தேவன் மனுஷனாக வெளிப்படுதல். அந்த மாதிரி ஆபிரகாமுக்கு இயேசு கிறிஸ்து தான் மெல்கிசேதேக்கு என்ற பெயரிலே அறியப்படுகிறார். அப்படி இல்லாவிட்டால் சாதாரண மனிதனை பத்தி இப்படி சொல்ல முடியுமா? தொடக்கம் கிடையாது, முடிவு கிடையாது, என்றென்றைக்கும் ஆசாரியன் அப்படின்னு சொல்ல முடியுமா என்ற கேள்வியிலேயே ஓகே இது கரெக்டா இருக்கு அப்படின்னு நம்ப முடிகிறது. அதே சமயத்துல இதற்கு ஆப்போசிட்டா இருக்கக்கூடியவர்கள் இன்னொரு ஒரு வாதத்தையும் வைக்கிறார்கள். என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆசாரியர்கள்னு சொன்னாலே அவங்க மனிதர்கள். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மனிதனாக வருகிறார், அதுல 100% உண்மை, கரெக்ட். மனிதனுக்காக நியமிக்கப்படுகிறார். தேவ காரியங்களை பற்றி எபிரேயர் 5:1-2 வசனங்கள் இதைத்தான் வாசிக்கிறோம். அப்ப ஒரு ஆசாரியன் மனிதனாக முதலாவது இருக்க வேண்டும், அது கரெக்ட் தான். இயேசு கிறிஸ்து அது தெளிவாக மனிதனாக இருக்கிறார். ஆனால் எபிரேய ஆசிரியர் சொல்லுகிற நாம வாசித்த அந்த வசனம் 7:3 தகப்பனும் தாயும் இல்லாதவர்கள் அப்படின்னு வசனம் இருக்கு. ஆனா இயேசு கிறிஸ்துவை பார்க்கும் பொழுது அவருக்கு வளர்ப்பு தகப்பன் இருக்கிறார், தன் கருவிலே பெற்றெடுத்த தாயும் இருக்கிறார். என்னதான் உன்னதமான பரிசுத்த ஆவியின் பலத்தினாலே இயேசு கிறிஸ்து பிறந்திருந்தாலும் தகப்பன் தாய் இல்லையா? இருக்கிறார்களே. சரி, அடுத்த இன்னொரு ஒரு இது என்னன்னா, வம்ச வரலாறு இல்லாதவன்னு சொன்னா இயேசு கிறிஸ்துவுக்கு எதற்காக இவ்வளவு பெரிய வம்ச வரலாறு சொல்லப்பட வேண்டும்? மத்தேயு புத்தகத்துல ஒரு வம்ச வரலாறு, லூக்கா புத்தகத்துல ஒரு வம்ச வரலாறு, எதற்காக இந்த வம்ச வரலாறு பட்டியல் இருக்க வேண்டும்? ஆக எபிரேய ஆசிரியர் சொல்லுகிறதினுடைய அர்த்தம் வேறு. வம்ச வரலாறு இல்லாதவன் என்று எதை வைத்து சொல்லுகிறார் என்று சொன்னால், லேவி கோத்திரத்தின் அடிப்படையிலே ஒருவர் ஆசாரியராய் மாற வேண்டும். ஒருவேளை இடையில ஏதாவது வம்ச வரலாறு மறந்து விட்டாலோ, இடையில போயாச்சோ, காணாமல் போய்விட்டாலோ ஒருவர் லேவி கோத்திரத்தின் அடிப்படையில் ஆசாரியரா வர முடியாது. இடையில ஒரு கொஞ்சம் வம்ச வரலாறு அவர் மறந்துட்டாருன்னு வைங்க, அவரால் தேவாலயத்துல ஆசாரியனா இருக்க முடியாது. ஆனா மெல்கிசேதேக்கின் அடிப்படையில பார்க்கும் பொழுது இவங்களுக்கு எந்த வம்ச வரலாறும் தேவையில்லை. அதைத்தான் எபிரேய ஆசிரியர் சுட்டி காண்பிக்கிறார், வம்ச வரலாறு இல்லாதவர். அடுத்து பாத்தீங்கன்னா லேவி கோத்திரத்திற்கு ஒருவர் ஆசாரி ஆகுறதுக்கு ஒரு டைம் இருக்கு, அவர் ரிட்டையர் ஆகிறதுக்கு ஒரு டைம் இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா இன்னொருவர் அதுல வர வேண்டும். ஆனால் மெல்கிசேதேக்கை குறித்து வாசிக்கிறோம், அந்த முறைமையில அவர் எப்ப ஆரம்பிச்சாரு எப்ப முடிச்சாரு எதுவுமே தெரியாது. அந்த அடிப்படையில தான் இவர் சொல்லுகிறார் அவருக்கு ஆரம்பமும் இல்லை முடிவும் இல்லை. அப்ப லேவி கோத்திரத்தின் அடிப்படையில இது வராது, அதை சுட்டி காண்பிக்கிறதுக்காகத்தான் அதை சொல்லுகிறார் அப்படின்னு சொல்லி முடிப்பாங்க.
அவர் என்றென்றைக்கும் ஆசாரியனா இருக்கிறார். இது எதை காண்பிக்கிறதுன்னு சொன்னா, லேவி கோத்திர ஆசாரிய முறைமை ஒரு குறிப்பிட்ட நாளில் துவங்கப்பட்டது, ஒரு குறிப்பிட்ட நாளில் முடிக்கப்பட்டு விட்டது. ஆனால் மெல்கிசேதேக்கின் ஆசாரிய முறைமை அது என்றென்றைக்கும் இருக்கிறது. அந்த ஆசாரிய முறைமையை குறித்து தான் இங்கு அவர் ஒப்புமைப்படுத்துகிறாரே ஒழிய வெறும் அந்த நபரை குறித்து அவர் ஒப்புமைப்படுத்த வாய்ப்பில்லை. ஆகவே அன்றைக்கு வாழ்ந்த அவர் ஒரு சாதாரண ஒரு ராஜா, அதாவது நீதியின் ராஜா, அவர் தான் அன்றைக்கு ஆசாரியராகவும் இருந்திருக்கிறார் என்று இந்த தரப்புல இருக்கக்கூடியவர்கள் வைப்பதுண்டு. ஆனா இதுக்காக நீங்க சண்டை போடாதீங்க. இல்ல இல்ல இதுதான் கரெக்டு, இல்ல இல்ல இதுதான் கரெக்டு. சரி, எது கரெக்டா இருந்தா என்ன, அதனால என்ன தாக்கம் ஏற்படுகிறது? நம்மளுடைய விசுவாசத்துல ஏதாவது குறைவு ஏற்பட போகிறதா? ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பிரதான ஆசாரியர் அப்படிங்கிறத நமக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. இது உண்மையிலே டிபேட் எங்க வரும்னா யூதர்களுக்கு. அவங்க தான் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளுவதற்கு இதுல ஏதாவது டிபேட் பண்ணலாம், ஏதாவது பிரச்சனை பண்ணலாம். ஆனா நமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஏன்னா அவரை நாம் ஆசாரியராக அங்கீகரித்திருக்கிறோம். உங்களுடைய அந்த புரிதலுக்காகத்தான் இப்ப இருக்கக்கூடிய விளக்க முறைமைகளை உங்களுக்கு நான் விளக்கி காண்பித்தேன். சரி, அடுத்த ஒரு பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you. God bless you.